வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பாரத பிரதமருக்கு கொலை மிரட்டல் விடுத்து பேட்டி. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தியை சொந்த தொகுதியான பேரபரளிக்கு சென்ற அவரின் காரை வழிமறைத்த பாஜகவினரை கண்டித்து வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை வண்ணாரப்பேட்டை தபால் நிலையம் அருகே காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராகுல் காந்தி அவரது சொந்த தொகுதியான பேரபரளிக்கு சென்றார். அவரது காரினை வழிமறைத்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கவுன்சிலர் சுரேஷ்குமார் மற்றும் சர்க்கிள் தலைவர்கள் Veera Reddy, Najma Sherif, A J colony Siva, M P Loganathan, Manali Ramesh தலைமைக்கு கழக பேச்சாளர் நிலவன் மற்றும் மூத்த நிர்வாகிகள் பத்மநாபன், அருணாச்சலம், டி வி பாஸ்கரன், சண்முகம் மற்றும் மாநில மாவட்ட சர்க்கிள் வட்டம் பிற அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நரேந்திர மோடிக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி பிரதமரின் புகைப்படத்தை கிழித்து போட்டனர். உடனடியாக போலீஸ் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து பேட்டியளித்த காங்கிரஸ் கட்சியின் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் எம் எஸ் திரவியம் தொடர்ந்து எங்களது தலைவர் ராகுல் காந்திக்கு தொந்தரவு அளித்து வரும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கொலை மிரட்டல் கொடுக்கும் வகையில் பேட்டி அளித்துள்ளார்.
ஓட்டு திருடன் ஓ மொழி மோடி ஒழிகவே, ஒழிக ஒழிக ஒழிகவே, ஓட்டு திருடன் மோடி ஒழிகவே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம். ரேபரேலி தொகுதியிலே, ரேபரேலி தொகுதியிலே எங்கள் தலைவர் ராகுல் காந்தி கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அழைப்பு விடுத்த ஒரு மணி நேரத்தில் இங்கே வருகை தந்த இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர்கள் ஏஜே காலனி சிவா, லோகநாதன், மணலி ரமேஷ் மற்றும் இங்கே வருகின்ற பிரிவினுடைய மாவட்ட தலைவர் மீனவர்களுடைய.
இன்றைய தினம் எங்களுடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய சொந்த தொகுதிக்கு மக்களை சந்திக்க சென்றார்கள். ஒரு சொந்த தொகுதிக்கு மக்களை சந்திக்க சென்ற எங்களுடைய ராகுல் காந்தியை இந்த ஆர் எஸ் எஸ் துரோகிகள், பாஜக.
பிஜேபி பாஜகவின் துரோகிகள் வண்டியை மறித்து கொலை முயற்சி செய்துள்ளனர். நான் கேட்கின்றேன், இந்த இந்திய நாடு எங்கே போய்கொண்டிருக்கின்றது? இந்த நரேந்திர மோடி, இந்த அமித்ஷா, அங்கே ஆளுகின்ற முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்?
இங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க, நான் அவர் அவர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன எடுக்க விட மாட்டேன். அதுல கடல்ல இருந்து போங்க.
அங்கே இருக்கின்ற முதலமைச்சர் ஆகியோர் இங்கே என்னுடைய தலைவருக்கு எந்த அளவிற்கு பாதுகாப்பு கொடுத்துள்ளனர்? என் தலைவர் என்ன டீ கடை வைத்தவரா? என் தலைவர் என்ன சோத்து பிழைப்புக்காக ரயில் ஏறி திருட்டு ரயில் ஏறி டீ வித்தவரா? என்னுடைய தலைவருடைய வரலாறு தெரியுமா? பண்டித ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி அவருடைய வாரிசு. இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாடு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுபிட்சமாக இந்த நாட்டு மக்கள் இங்கே நடந்து கொண்டிருந்தனர். ஆனால் இந்த பத்து ஆண்டு காலத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? ஒரு பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை. எப்படியாவது அவரை கொண்டுவிட வேண்டும். ஏ மோடியே, நான் சவால் விடுகிறேன், என் தலைவனை நீ கொல்ல நினைத்தால் உன்னையும் கொல்வோம். பிரதமராக இருந்தாலும் சரி, நீ பிரதமராக இருந்து ஒழிந்து போனாலும் சரி, உன்னை சும்மா விட மாட்டோம். நாங்கள் எல்லாம் தேசிய ரத்தம் ஓடுகின்ற தோழர்கள், உறவினர்கள். என் தலைவன் ராகுல் காந்தியோட உறவினர்கள் நாங்கள் விடமாட்டோம். ஏ மோடி நாயே, தொலைத்து விடுவோம் உன்னை. என் தலைவருக்கு பாதுகாப்பு இல்லையா? யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றாய்? சினிமா நடிகைக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றாய். இந்த திருட்டு பையன், திருட்டு பைய நூத்தி நாலு நூத்தி ஆறு நாள் ஜெயில இருந்தான் அமித்ஷா, அவனுக்கு பாதுகாப்பு. என் தலைவனுக்கு பாதுகாப்பு இல்லையா? நான் கேட்கின்றேன் மோடிய, ஒழுங்காக இந்த நாட்டை ஆண்டு கொண்டு குறைந்தபட்சம் உனக்கு என்ன எண்ணிக்கொண்டிருக்கின்றது உன்னுடைய ஆட்சி? அங்கே நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் சாதாரண ஆள் கிடையாது. எந்த நேரத்திலும் மாறுவார்கள். உன்னை நம்பி வரவே மாட்டார்கள். ஒளிந்து போவாய் நீ, எழுதி வைத்துக்கொள். என்னுடைய இந்திய தேசிய காங்கிரஸ் என்பது வரலாறு மிக்க காங்கிரஸ். ஆனால் உன்னுடைய பாஜகவோ ஆர் எஸ் எஸ் எப்படி வந்த இயக்கம்? இந்த நாட்டு மக்களை திருட்டுத்தனமாக வந்த இயக்கம் தான் இந்த இயக்கம்.
ஓட்டை திருடுகின்றாயே நாயே, ஓட்டு என்பது ஒவ்வொரு குடிமகனும் உரிமை, அதை பறிக்கின்றாயே, நீ ஒரு மோடியா, நீ ஒரு பிரதமரா? யோசித்துப்பார், கொஞ்சம் யோசித்துப்பார். உனக்கு ஒரு டைம் தருகிறோம், ஓடிப்போ. என் தலைவன் மீது ஒரு சிறு துரும்பு வந்தால் கூட நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்பதை வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.